ஒரு இடம் நமக்கெல்லாம் தெரிந்த வசனம் இப்படி வருகிறது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அல்லாஹுவின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. உலகமெல்லாம் பிரபலமான இந்த வசனம். இரண்டாவது வசனம் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்பதில் சற்று அழுத்தம் கொடுத்து பேசுகிற வசனம். நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பது உண்மையானால் என்னை பின்பற்றுங்கள். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பதும் பிரியப்படுவதும் உண்மையானால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்பது இரண்டாவது வசனம். எனவே ரசூலின் சுன்னத்துகளை பின்பற்றுவதுதான் அல்லாஹுவின் நேசத்திற்கு அடையாளம். அழகிய முன்மாதிரியும் இருக்கிறது, அல்லாஹுவின் நேசமும் இருக்கிறது சுன்னத்தை பின்பற்றுகிற போது. சுன்னத் என்று எதை சொல்லுவது? பெரும்பாலும் நாம் சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லா சொல்லுவதும், உறங்க போகிற போது பிஸ்மிக்கா அமூத்துவா ஐயா என்பதும், இதை மாத்திரமே சுன்னத் என்று நினைக்கிறோம். சுன்னத் என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவைகளெல்லாம் சுன்னத், செய்தவைகளெல்லாம் சுன்னத். அவர்களுக்கு முன்னிலையிலே ஒரு செயல் நடந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் ரசூலுல்லாஹ் ஆமோதித்திருந்தால் அவைகள் சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நற்குணங்கள் எல்லாம் சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தன்மைகள் என்று சொல்லுகிறோம். இது எல்லாம் சுன்னத். கௌலன் வ ஃபிஅலன் வ தக்ரீரன் வ குலுகன் வ சிஃபத்தன் என்று சுன்னத்திற்கு விளக்கம் சொல்லுவார்கள் உலமா பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சுன்னத்து, செய்தது சுன்னத்து, ஆமோதித்தது சுன்னத்து, அவர்களின் குணங்களெல்லாம் சுன்னத்து, அவர்களின் சிறப்பு தன்மைகளெல்லாம் சுன்னத்து. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பது வெறுமனே செயல்பாடுகளில் மட்டுமல்ல, அஹ்லாக் என்கிற குணங்களிலும். ரசூலுடைய குணம் முஸ்லிம்களுக்கான முன்மாதிரி. செயல்களை பின்பற்றுவதைப் போலவே அஹ்லாக்குகளையும் பின்பற்ற வேண்டும். எந்த தலைப்பும் எந்த செய்தியும் அந்த முன்மாதிரி இடத்திலே இல்லாமல் போகவில்லை. உலகத்தின் எந்த தரப்பாக இருந்தாலும் எனக்கு ரசூலின் வாழ்க்கையில் ஒரு மாடல் இல்லை என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. அவர் வியாபாரியோ, தலைவரோ, அரசியல் தலைவரோ, ஆன்மீக தலைவரோ, குடும்ப தலைவரோ, வேறு ஏதேனும் பணிகளில் உள்ளவரோ, எல்லாருக்குமான சுன்னாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
நகம் வெட்டுவதிலே தொடங்கி ஆட்சி நடத்துவது வரைக்கும் ரசூலிடம் முன்மாதிரி இருக்கிறது. ஒரு குழந்தையின் பிறப்பு முதல் கபரடக்கம் செய்யும் மையத்து வரைக்கும் ரசூலுடைய வாழ்வில் முன்மாதிரி இருக்கிறது. உலகத்தின் எந்த கோடியில் வாழ்ந்தாலும், அவன் எந்த மொழி இன நிற மனிதனாக இருந்தாலும், முஸ்லிம் என்கிற ஒற்றை அடையாளத்தின் கீழ் அவன் வருவானேயானால் அவனுக்கு முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுருங்கச் சொன்னால் முஸ்லிம்களுக்கு இரண்டாவது வழிகாட்டி சுன்னா என்பது. முதல் வழிகாட்டி குர்ஆன். அந்த குர்ஆனுக்கு விரிவாய் விளக்கமாய், அந்த குர்ஆனின் வார்த்தைகளுக்கு மறுவடிவமாய் இந்த உலகத்தில் வந்திருப்பது சுன்னத்துகள் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள். வேதம் மட்டும் போதாது, பார்த்து பின்பற்ற ஒரு ஆள் வேண்டும், ஒரு வழிகாட்டி வேண்டும், ஒரு கைடு வேண்டும். வெறுமனே வேதம் கொடுத்து வாழுங்கள் என்று அல்லாஹ் யாருக்கும் சொல்லவில்லை. குர்ஆனை மட்டும் கொடுத்து வாழுங்கள் என்று சொல்லி இருந்தால் நம்மாலே வாழ முடியாது. எனவே அந்த வாழ்வியலை வழிகாட்ட ஒரு மனிதர் வேண்டும். குர்ஆனுக்கு கைடாய், குர்ஆனுக்கு ஒரு விளக்க உரையாய் வருகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலக மக்களை பார்த்து சொன்னார்களே, சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, நான் தொழுவதை எப்படி பார்க்கிறீர்களோ அதுபோன்று நீங்கள் தொழுகுங்கள். சஃபிலே உள்ளவர்கள் யாரை பார்த்து தொழ வேண்டும்? ரசூலுல்லாவை பார்த்து தொழ வேண்டும். இது சஃபிற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் எந்த செய்தியாக இருந்தாலும் நான் எப்படி செய்வதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அது போன்று நீங்கள் செய்யுங்கள் என்று அர்த்தம். நான் குனிவது போல் குனிந்து, நிமிர்வது போல் நிமிர்ந்து, நான் உண்பது போல் உண்டு, உடுத்துவது போல் உடுத்தி, நான் பேசுவது போல் பேசி, நான் பழகுவது போல் பழகி, வரிசையாய் மனித வாழ்வின் செயல்பாடுகள் அத்தனையும் ரசூலுல்லாவை பார்த்துத்தான் ஒரு முஸ்லிம் தன் வாழ்வை கட்டமைத்துக் கொள்ளுகிறான். உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் வெறுமனே தியரியை சொன்னால், இப்படி வாழு என்று சூத்திரம் சொல்லிக் கொடுத்தால், ஒரு தியரி சொல்லிக் கொடுத்தால், சட்டம் மாத்திரம் சொல்லிக் கொடுத்தால் மக்கள் அதுபடி வாழ முடியாது. அந்த சட்டத்தை எடுத்து நடக்கிற ஒரு மனித வழிகாட்டி வேண்டும், ஒரு மனிதர் வாழ வேண்டும். மலக்கு வந்து குர்ஆனை வைத்துவிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு வாழுங்கள் என்றால் வாழ முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரு அற்புதமான வழிகாட்டியாக அனுப்பி வைத்தான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும், அவர்கள் செய்ததெல்லாம் செய்ய வேண்டும். இந்த நோக்கில சிந்திக்கிற போது ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் வார்த்தை பிரபலமானது, அது நமக்கு அதிகம் பரிச்சயமானது. ஹஜ்ஜுக்கு வந்தபோது ஹஜருல் அஸ்வது கல்லை பார்த்து முத்தமிடுவதற்கு முன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லௌலா அன்னி ரஐத்து ரசூலல்லாஹி யுகப்பிலுகி மா கப்பல்துகி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்கிறேன். நான் மட்டும் பார்க்கலன்னா, ரசூலுல்லாஹ் முத்தம் கொடுக்கலன்னா நானும் உன்னை முத்தமிட மாட்டேன். ஒரு கல்லை முத்தமிடுவது என்பது என்னுடைய செயல்பாட்டில் உள்ளதல்ல, ரசூல் செய்ததால் நான் செய்கிறேன். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விளக்கப்படுத்தி விரிவுபடுத்தி பார்த்தால் உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயல் அத்தனையும் காரணம் தெரியாவிட்டாலும் செய்ய வேண்டும். ஹஜருல் அஸ்வதுக்கு அவர்கள் முத்தம் கொடுத்தார்கள், நான் கொடுக்கிறேன். ஹஜ்ஜிலே இந்த இடத்திலே ஓடினார்கள், நான் ஓடுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் இப்படி இப்படி நடந்து கொண்டார்கள், நான் நடக்கிறேன். காரணம் தேவையில்லை, எதனால் என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்கவில்லை சஹாபாக்கள், அதனாலேயே அவர்கள் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தால் அதை அப்படியே செய்து விடுவார்கள், அது அவர்களுடைய பாணி. சுன்னாவை பின்பற்றுவது என்பது, நபி வழிகளின்படி வாழுவது என்பதையும் நமக்கு சஹாபாக்களே கற்றுத் தருகிறார்கள். கடந்த வாரம் ரசூலை பிரியம் வைக்க வேண்டும் என்று ஜும்மாவிலே சொன்னபோது முன்மாதிரி காதலர்கள் சஹாபாக்கள், அவர்கள்தான் ரசூலை எப்படி பிரியப்பட வேண்டும் என்பதை நமக்கு காட்டி கொடுத்தவர்கள். இதோ இப்போது சுன்னத்தை பின்பற்றுகிற விஷயத்திலேயும் நாம் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக தொண்டர்களாக இருந்தவர்கள் சஹாபாக்கள். அவர்கள் பின்பற்றியதை பார்க்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை, வாரத்தில் ஒரு நாள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவிற்கு வெளியிலே இருக்கிற குபா மஸ்ஜிதிற்கு போவார்கள் என்று ஹதீஸில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நடந்தே குபாவுக்கு போயிருக்கிறார்கள் என்று இருக்கிறது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் வாகனத்தில் போனதாகவும் வரிகள் உண்டு. நடந்தே குபாவுக்கு போன காரணத்தால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கை முழுக்க சனிக்கிழமை நடந்தே குபாவுக்கு போவார்கள். ஒரு பெரிய சிரமமான பணிதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததை வாழ்க்கை முழுக்க அப்படியே செய்வார்கள். சஹாபாக்களிடம் இன்னொரு விசேஷம் உண்டு. யாராவது எதையாவது செய்கிற போது ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டா, ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டா ஸ்டாப், அவ்வளவுதான். அதற்கு மேல் தங்களின் கருத்தாய் எதையும் சொல்ல மாட்டார்கள், அதன் மறுபரிசீலனையாய் எதையும் பேச மாட்டார்கள்.
ஒரே ஒரு வார்த்தை ரசூல் சொன்னார்கள் அல்லது ரசூல் இப்படி செய்தார்கள், அதோடு முடித்து விடுவார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழ்ந்து கவிதை பாடுவது கவிஞர், நாயகத்தின் கவிஞர், அவை கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவின் பழக்கம். மஸ்ஜிதுன் நபவியிலே அமர்ந்து அவர் கவிதை படிக்க ஆரம்பித்தார். மஸ்ஜிதுன் நபவியிலே ரவுலாவுக்கு முன்னாலே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவின் இந்த செயல் அவ்வளவாய் மனதிற்கு பிடிக்கவில்லை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அந்த வழியாக கடக்கிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஸ்ஸானை பார்த்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் அழகாக ரசூலுல்லாவின் கவிதையை படித்துக் கொண்டிருக்கிறார் அந்த இடத்தில். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வித்தியாசமாய் பார்த்ததும் பிடிக்காததை போல பார்த்ததையும் புரிந்து கொண்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பாடல் வரிகளுக்கிடையிலே ஒரு வரி உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொன்னார்கள், இதே இடத்தில் நான் இதே மாதிரி ரசூலுல்லாவினுடைய புகழ் கவிதையை உங்களை விட சிறந்த ரசூலுல்லா இருக்கிற போது பாடியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு என்ன அர்த்தம்? நீ என்னை தடுக்க உரிமை இல்லை. இதே இடத்தில் ரசூலுல்லா இருக்கிற போது படிப்பதற்கான அனுமதி எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் நீங்க கலீஃபாவானதுனால அதை தடுத்துட முடியாதுன்னு அர்த்தம். சொன்னதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்க தொலாவனாங்க. அபூ ஹுரைரா எங்கே என்று பார்த்தார்கள் ரலியல்லாஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு ஹஸ்ஸான் சொல்லுகிறாரே என்றார்கள். அவர் உடனடியாக அதற்கு பதில் சொன்னார், ஆம், இதே இடத்தில் அமர்ந்து ரசூலுல்லாவின் காலத்தில் அவர் கவி படித்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு துஆ செய்தார்கள். அப்போது துஆ செய்கிற போது அல்லாஹும்ம ஐயிதுஹு பி ரூஹில் குதுஸ், யா அல்லாஹ் ஜிப்ரயீலை கொண்டு இந்த ஹஸ்ஸானுக்கு உதவி செய்வாயாக, வலுப்படுத்துவாயாக என்று துஆ செய்தார்கள்னு சொன்னதுதான் தாமதம். அப்படியே போய்விட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மாற்று கருத்து பேசவில்லை, தன்னுடைய மனதிற்குள்ளே இருக்கிற செய்தியை சொல்லவில்லை. காரணம், ஒரே ஒரு ஹதீஸ் நபி மொழி இப்படி என்று சொல்லிவிட்டால் தம் சொந்த விருப்பு வெறுப்பை எல்லாம் தூக்கி போட்டு விட்டு போக வேண்டியதுதான். இது சஹாபாக்களினுடைய பாணி. எந்த ஹதீஸ் கிடைத்தாலும் அப்படித்தான். ஒரே ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் கிடைத்து விட்டால் மௌத்தாகிற வரை அதில் உறுதியாக இருப்பார்கள் சஹாபாக்கள். அதுதான் சுன்னத்துகளை பின்பற்றுவது என்பதற்கு அர்த்தம். மிக கோரமான முறையில் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப நாட்களில் எதிரிகளால் துன்புறுத்தப்பட்ட, சித்திரவதை செய்யப்பட்ட சஹாபாக்களில் உங்களுக்கு தெரியும், பிலால் ரதியல்லாஹு அன்ஹு முக்கியமானவர்கள், ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு முக்கியமானவர்கள். பழுக்க காய்ச்சி சூடு போட்டார்கள் ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹுவை. பாலைவனத்து மணலிலே உருட்டி விட்டார்கள். தாங்குணாத சிரமங்களை எல்லாம் அனுபவித்த ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தின் உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அல்லாஹுவின் சோதனை, அவர்கள் வஃபாத்திற்கு முன்னாலே வயிற்றில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, கடுமையான பிரச்சனை. அதற்காக வேண்டி அவர்கள் ஏதேதோ அன்றைக்கிருந்த மருத்துவங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹுவை போய் சந்திக்க போனார்கள். ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு ஆடையை நீக்கி தன் வயிற்றை காட்டினார்கள். அந்த காலத்திலே மருத்துவ முறைகளில் ஒரு முறை இருக்கிறது. நெருப்பிலே இரும்பை பழுக்க காய்ச்சி மிகவும் கொப்பளமோ கட்டியோ புண்ணோ இல்லை உள்ள இடத்தில் அங்கே சூடு போடுவார்கள். அந்த வயிற்று பகுதியில் ஏறத்தாழ இன்றைக்கு இந்த புற்றுநோய் போன்றவற்றிற்கு தரப்படுகிற தெரப்பிகளைப் போல அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சிகிச்சை. இரும்பு கம்பியை நெருப்பிலே காய்ச்சி சூடு போட்டு அந்த இடத்தினுடைய நோய் எதிர்ப்பு கிருமிகளை எல்லாம் அழித்து விடுவார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு வயிற்றை காட்டுகிறார்கள். வரி வரியாய் ஏழு வரிகள் இருக்கிறது, மிகப்பெரிய ஏழு தழும்புகள். இவ்வளவு வேதனையோடா நீங்கள் வாழுகிறீர்கள் என்று போனவர்கள் கேட்கிறார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஒரே ஒரு வார்த்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், உங்களில் எவரும் மரணத்தை விரும்பி கேட்க வேண்டாம் என்கிற அந்த வார்த்தை. இந்த ஹதீஸ் மட்டும் என் காதுல படாம இருந்திருந்தா என்னைக்கோ மௌத்த கூடுன்னு நான் கேட்டிருப்பேன் என்று சொல்லுவார்கள் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு நபி மொழி தங்கள் செவியிலே வாங்கிவிட்டால் வஃபாத்தாகிற வரை அந்த நபி மொழியின் மீது நிலைத்திருப்பார்கள் சஹாபாக்கள். சொல்லுகிறார்கள், நாயகம் இப்படி கேட்கக்கூடாதுன்னு சொன்னதுனால கேட்காமல் இருக்கிறேன், இந்த வைத்தியமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். பொதுவாக பண்டைய அரபுகளிடம் வைத்தியங்கள் மூணு தான். முதல் வைத்தியம் இரத்தம் குத்தி வாங்குகிற வைத்தியம், இன்றைக்கு ஹிஜாமா என்று சொல்லி செய்கிறோம் அல்லவா, இரத்தம் குத்தி எடுக்கிற வைத்தியம். ரெண்டாவது இரும்பிலே சூடு போட்டு செய்யப்படுகிற இந்த வைத்தியம். மூணாவது தேன். இந்த மூணு வைத்தியத்தை தவிர பிரதான வைத்தியங்கள் எதுவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய ஒரே ஒரு நபி மொழி வாழ்க்கை முழுக்க அவர்களின் அவயங்களை வாயை கட்டி போட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தள்ளாத வயது வரை வாழ்ந்தவர்கள் நபித்தோழர்களில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வோடு வாழ்ந்ததற்கு பின்னால் குலஃபாய ராஷிதீன்கள் என்கிற அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோடெல்லாம் வாழ்ந்ததற்கு பின்னால் இதோ இப்போது நான் மதீனாவிலே இல்லை, பஸ்ராவிலே வந்திருக்கிறேன். இந்த மாறுபட்ட மக்களின் பழக்கம் எனக்கு பிடிக்கவில்லை, இந்த மனிதர்களோடு வாழ எனக்கு பிடிக்கவில்லை. பொற்காலத்திலே வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு மாறி வரும் காலத்தில் வாழுவதற்கே எனக்கு கசப்பாக இருக்கிறது. என்ன செய்ய, மௌத்தை கேட்கக்கூடாது என்று நாயகம் சொல்லிவிட்டதால் அடக்கி கொண்டிருக்கிறேன். ஆயுள் உள்ளவரை இருந்திருந்தால் எனக்கு மௌத்தை கொடு என்று நான் கேட்டிருப்பேன். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தைகள். தங்களின் வாழ்க்கையின் எந்த பகுதியிலாவது அவர்களோடு சம்பந்தப்படுகிற ரசூலினுடைய ஒரே ஒரு வார்த்தை கேட்டுவிட்டால் அந்த வார்த்தையின் படித்தான் அப்படியே அமல் செய்வார்கள் சஹாபாக்கள். சுன்னத் என்பது குர்ஆனுக்கு அடுத்தபடியாய் முஸ்லிம்கள் பின்பற்றுகிற ஒரு இரண்டாவது வாழ்வியல் வழிகாட்டி. முதல் வழிகாட்டி அல் குர்ஆன், இரண்டாவது ஹதீஸுகள் அல்லது சுன்னா அல்லது நபி வழி என்றெல்லாம் நாம் சொல்லலாம். பல வழிகட்டவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து போனவர்களிலும் சரி, இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் சரி, பல குழப்பவாதிகள் குர்ஆன் மட்டும் போதும் என்று பேசியவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். குர்ஆன் போதும், ஹதீஸ் தேவையில்லை. நபித்தோழர் இம்ரான் என்று சொல்லி ஒருவர், இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் ஒரு தடவை பாடம் நடத்தி கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் வந்து மார்க்க விஷயம் கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்தார்கள் என்று இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். உடனே அங்கிருந்து அந்த மனிதர் சொன்னார், ஹத்திதூனி அன் கிதாபில்லா வலா துஹத்திது பிகைரி. அல்லாஹ்வோட வேதமான குர்ஆன்ல இருந்தா எனக்கு சொல்லுங்க, அதை தவிர வேற எதுவும் சொல்ல வேணாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க செஞ்சாங்க அதெல்லாம் சொல்ல வேணாம், குர்ஆன்ல இருந்தா சொல்லுங்க. கோபம் வந்து விட்டது இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கேட்டார்கள், அத்தஜிது ஃபீ கிதாபில்லாஹி ஸலாத்தல் லுஹ்ரி அர்பஅன் வஹுவ லா யஜ்ஹரு ஃபீஹி. குர்ஆன் முழுக்க தேடி பார்த்து எங்கேயாவது லுஹுருக்கு நாலு ரக்காயத்துன்னு உன்னால காட்ட முடியுமா? குர்ஆன்ல எங்கேயாவது ஃபஜ்ருக்கு ரெண்டு ரக்காயத்துன்னு நீ சொல்ல முடியுமா? இந்த தொழுகையில் சப்தம் இல்லாமல் ஓது, இந்த தொழுகையில் சப்தத்தோடு ஓது என்று குர்ஆனிலே உன்னாலே சொல்ல முடியுமா? எத்தனை தொழுகைகள், எத்தனை ரக்காத்துகள், எத்தனை நோன்புகள், எத்தனை கலாக்கள், எத்தனை வகையான ஜக்காத்துகள் எப்போது வாஜிபாகும், எதையாவது குர்ஆனிலே நீ காட்ட முடியுமா? நான் நீ தீனை பற்றி கேட்கிறாய், நான் ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லுகிறேன் அல்லவா, இதற்கு பெயர் தீன்.
அப்ப தீன் என்பதற்கு மறுபெயர் என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுதல் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, வெறும் சஜிதாக்கள் மட்டுமல்ல, அது வெறும் பள்ளிவாசலில் முடக்கப்படுவதல்ல. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் சுன்னா இருக்கிறது. நாம் துவக்கத்தில் சொன்னதை போல் இபாதத்துகளை தாண்டி வாழ்க்கையிலே ரசூலுல்லாஹ் சொன்னவை, செய்தவை, அவர்களுக்கு பிடித்தவை, அவர்கள் ஆமோதித்தவை, அவர்கள் அங்கீகரித்தவை, அவர்களின் குணங்களாக அவர்கள் ஏற்று வாழ்ந்தவை, இது எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள். அதை எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். பசித்தால் மட்டும் சாப்பிடு என்கிற சுன்னத்தை பின்பற்றி இருந்திருந்தால் நோய்களுக்கு வேலை கிடையாது. உன் குடும்பத்துக்கு நீ செய்யும் செலவுதான் உலகத்தின் உயர்ந்த தர்மம் என்கிற சிந்தனை சரியாக சென்று சேர்ந்திருந்தால் குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் கிடையாது. கண்ணாடி குமிழ்களைப் போல கவனமாக பெண்களை கையாளுங்கள் என்கிற ஒரு சுன்னத்தை பின்பற்றி இருந்தால் பெண்குலத்தை வேதனைப்படுத்துகிற வேலைகள் நடந்திருக்காது. அனாதைகளின் தலையை தடவி கொடு, உன் மனதை சுத்தப்படுத்துவான், அல்லாஹ் இரக்கத்தை தருவான் என்கிற ஒற்றை சுன்னத்து வாழ்க்கையில இருந்தால் அனாதை என்கிற சொல் அவமானத்திற்குரியதாயாக இருக்காது. வரிசைப்படுத்தி சொல்லலாம். வாழ்க்கையின் எல்லா மூலை முடுக்குகளிலும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை விபரித்து வியாபித்து பேசியிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு செய்தி, ரசூலின் சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடியும் இந்த சுன்னத்து சயின்ஸுக்கு செட் ஆகலைன்னு இதுவரையும் ப்ரூஃப் ஆகலை. ஒரு சுன்னத்து கூட எல்லாம் அது நல்லது என்று வழிந்துரைக்கிற அறிவியலாய் இருக்கிறது. அவர்கள் சொன்னது போல் படுக்கணும், அவர்கள் சொன்னது போல் குடிக்கணும், அவர்கள் சொன்னது போல் சாப்பிடணும் என்று அதை வழிந்து பேசுகிற விஞ்ஞானம் இருக்கிறதே ஒழிய, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த இந்த விஷயம் இது வந்து மனித வாழ்க்கைக்கு ஒத்து வரல என்று இதுவரை அறிவியல் பூர்வமாக ஒரு நிரூபணம் கூட இல்லை என்பது இன்றைக்கு வரையும் இரவாமல் இருக்கிற சாகாமல் இருக்கிற சுன்னத்துகளுக்கு அது மிகப்பெரிய ஒரு நன்கொடையாய் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு அடுத்தபடியாய் பெருமானார் மீது நமக்கான கடமை சுன்னத்தை பின்பற்றுதல். மிகப்பெரிய மார்க்க மேதை அல்லாமா தைலமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள், அவ்வளு தஹாபி தீன் தர்க்கு சுன்னா. இந்த தீன் அழிஞ்சு போறதனுடைய முதல் ஸ்டேஜ் என்னன்னா சுன்னத்துகளை மக்கள் விட்டால்.
ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை விட்டுவிட்டு வேறு கலாச்சாரங்களை பின்பற்ற துவங்கினால் தீன் அழிய துவங்குவதற்கான முதல் அடையாளம் என்கிறார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை முழுமையாக ஈமான் கொள்ளவும் நம்பவும், அவர்களை கண்ணியம் செய்யவும், அவர்களின் உத்தரவுக்கு கட்டுப்படவும், அவர்களின் மீது மஹப்பத்து வைக்கவும், அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றவும், அவர்களின் மீது காலமெல்லாம் மௌத்தாகிற வரை செலவாத்து சொல்லவும், மறுமையிலே ஷஃபாஅத்தை பெறவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.